Bangalore to Chennai AIADMK மீட்டிங்க்கு கிளம்பிட்டேன். ஆக்சுவலி என்ன காமெடினா, நாளைக்கு நடக்க வேண்டிய மீட்டிங்க்கு போக வேண்டியது இன்றைக்கே போய் சேர்ந்துட்டேன். அப்புறம் போன பிறகு அப்புறம் ஆஸ் யூஷுவல் அம்மாவையும் தலைவரையும் போய் பார்த்தேன். அங்கே வந்து நிறைய நண்பர்கள் சந்தித்தேன். சந்தித்து எல்லாம் ஃபோட்டோ எடுத்துட்டோம். ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்புறம் நைட் ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் வந்து ஆஸ் யூஷுவல் கழக தலைமைச் செயலகத்துக்கு போயிட்டு ஒரு செல்ஃபியை போட்டு உள்ளே போனோம். உள்ளே போனோடனே ஆல்ரெடி ஃபங்க்ஷன் நீட்டாக பண்ணிகிட்ருந்தாங்க. அங்கே வந்து என்னென்ன ஸ்ட்ராட்டஜி, என்னென்ன பண்ணலாம், அப்புறம் நம்ம நண்பர் நம்ம பிரதர்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் எல்லாம் டீட்டெயிலிங் கொடுத்துட்டு நீட்டாக அண்ணன் சிங்கை ராமச்சந்திரன் அவர்களின் பார்வையில் அருமையாக ஃபங்க்ஷன் போயிட்டு இருந்துச்சு.
ஈரோடு நகர சேலம் மாநிலம். குமரேசன், கடலூர் மேற்கு. சரத்குமார், திருவண்ணாமலை தெற்கு.
அப்புறம் நாமளும் போனோம்.
மகேஸ்வரன், திருப்பூர் புறநகர் கிழக்கு.
போன பிறகு என்னென்ன டிஸ்கஸ் பண்ணலாம், என்னென்ன பார்க்கலாம், என்னென்ன பண்ணலாம்னு எல்லாம் டிஸ்கஸ் பண்ணோம்.
ராஜகுமார், ஈரோடு மாநகர்.
பண்ணி அப்புறம் சில பேருக்கெல்லாம் பரிசெல்லாம் கொடுத்தாங்க.
பழனியப்பன், கோவை. பரசுராம், திருப்பத்தூர்.
அதெல்லாம் பார்த்துட்டு எல்லாத்துக்கும் கிளாப்ஸ் பண்ணிவிட்டு
பிரபாகரன், விழுப்புரம்.
பிளானை வந்து டீட்டெயிலிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாம் ஒரு செல்ஃபி போட்டோம் சிங்கண்ணங்கிட்ட. அப்புறம் நம்ம நண்பர்களும் போட்டாங்க. முடிஞ்சு பிறகு கல்யாணம் சுந்தரங்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறம் வந்து நாங்கள் என்ன பண்ணோன்னா ஒரு பிளான் பண்ணோம். எப்படி ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணுறது, எப்படி இன்னும் மக்களிடம் போய் இந்த திமுக ஆட்சியை வெளித்தள்ளுறதுக்காக என்னென்ன பிளான் பண்ணணும், அவங்களோட தப்புகளை எல்லாம் எப்படி கொண்டு போய் சேர்த்தணுங்கிறதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஃபங்க்ஷன் எல்லாம் நீட்டாக முடிஞ்சிச்சு. முடிஞ்ச பிறகு நைட்டு ஒரு நைன் ஓ கிளாக் நினைக்கிறேன் பெங்களூருக்கு திருப்பி கிளம்பிட்டேன். காலையில் ஒரு சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டி வந்து சேர்ந்துட்டேன். Thank you.